பேரன்பு கொண்ட பக்தகோடி பெருமக்களே, திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை வட்டம் நாகையகோட்டை கிராமம் என் புதுரோட்டிலே அமர்ந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற, கலியுகத்திலே கண்கண்ட தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற, கேட்டவர்க்கு கேட்ட வரங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற நமது அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகியம்மன் திருக்கோவிலிருந்து அடியன் சக்திவேல் சுவாமிகள். அன்புக்குரிய பக்தகோடி பெருமக்களே, நம்மளுடைய ஆலயம் துவங்குவதற்கு முன்பதாக எல்லா பக்தர்களும் ஒரு செங்கல் கொடுங்க அப்படின்னு முதல் முதலாக நம்ம கேட்டிருந்தோம். நம்மளுடைய வாழும் வாராகியாக நமது குருநாதர் அவர்களுடைய பெரும் ஆசியாலே பல பக்தர்களுடைய பேரன்பினாலும் ஆதரவினாலும் திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்பொழுது மண்டப திருப்பணி நடந்துகிட்டு இருக்கு. பைரவருக்கு அடுத்து பீடம் கட்டி பைரவர் பிரதிஷ்டை நடைபெற இருக்கிறது. ஆகவே அனைத்து பக்தகோடி பெருமக்களும் இந்த திருப்பணியிலே பொருளுதவியாக நிதியுதவியாக வழங்கி திருப்பணியிலே கலந்து கொண்டு நமது அன்னை ஸ்ரீ மகாசக்தி குபேர வாராகி அம்மனுடைய பேரருளையும் நமது குருமார்களுடைய பெரும் ஆசையும் பெற வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றேன்.